நம்ம வாழ்க்கையில சில பேர்தான் நம்மளோட பயணத்தை புரிஞ்சுக்கிறாங்க. மிச்சம் இருக்கவங்களோ நம்மள விமர்சிக்கிறாங்க, அப்படி இல்லைன்னா குறை சொல்றாங்க. ஆனா ஒரு உண்மை என்ன தெரியுமா? அவங்களால தான் நாம வளர்றோம். நம்மளோட வலிமைய யாராச்சும் வந்து சொல்லணும் அப்படின்னா அது நடக்காது. நீ மட்டும்தான் உன்னோட வலிமைய கண்டுபிடிக்கணும். நீ யாருங்கிறத தெரியப்படுத்தணும்னு நினைச்சா அத நீதான் நிரூபிக்கணும். அத இந்த உலகம் உனக்கு செய்ய வேண்டிய அவசியமில்ல. வாழ்க்கையில பாராட்டுகள் வந்தா நம்ம மனசு சந்தோஷப்படுவது உண்மைதான். ஆனா விமர்சனம்தான் உன்ன உன்னோட முன்னேற்ற பாதைக்கு தள்ளும். பாராட்டுகள் நிம்மதி தரும், ஆனா விமர்சனம்தான் வளர்ச்சி தரும். இதெல்லாம் உன்னால செய்ய முடியாதுன்னு சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் உன்னோட ஒரு வழிகாட்டி இது அப்படின்னு சொல்ற மாதிரி நினைச்சுக்கோ. ஒரு விமர்சனம் வந்தா அத மூச்சு மாதிரி எடு, அதுதான் உன் சக்தி. ஒரு பெண் உன்னால முடியாதுன்னு மத்தவங்க சொல்ற வார்த்தைய தினமும் கேட்டு வளர்ந்தா. அவளுடைய மனசு ரொம்பவே காயப்பட்டது. ஆனா ஒரு நாள் அவள் முடிவு பண்ணா, அவங்க சொன்னதை செஞ்சு அவளை ப்ரூவ் பண்ணணும்னு. அந்த நாள்ல இருந்து அவளோட வாழ்க்கையே மாறி போச்சு. இப்போ அவள் அவங்க சொன்ன வார்த்தையையே அவளோட சக்தியா மாத்திட்டா. அவள் சாதிச்சத பார்த்த பிறகு அந்த விமர்சகர்கள் அமைதியா இருந்தாங்க. உண்மை என்னன்னா, நம்மளோட அமைதிதான் அவங்களுக்கான ரொம்ப பெரிய பதில். விமர்சனம்னு வந்தா அத பயந்து பார்க்காத, அத உன்னோட ஒரு சக்தியா மாத்து. மத்தவங்க உன்னை பத்தி பேசுறதெல்லாம் அது உன்னோட பயணத்தின் போது கேட்கும் சத்தம் மட்டும்தான். அது உன்னோட எரிபொருளாக்கி உழைச்சு முன்னேறி வா, அதுதான் உன் சக்தி. எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்ல. அமைதியா இரு. அமைதிதான் உன்னோட பெருமை. ஏன்னா உன்னோட வளர்ச்சிதான் அவங்களுக்கு மிகப்பெரிய பதில். ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நேரம் இருக்கு. இன்னைக்கு நடக்கலைன்னா அதுக்கான காரணம் இருக்கு. நேரம் மட்டும் வரணும், அதுவும் வந்துடுச்சு. இப்போ நீ நம்பிக்கையோட முன்னேறு. விதி தாமதிக்கலாம், ஆனா ஒருபோதும் தவறாது.
உனக்கு ஏபிஜே அப்துல் கலாம் பத்தி தெரியுமா? அவரை பலமுறை ரிஜெக்ட் பண்ணாங்க. ஆனா அவர் அவரோட கனவுகளை விட்டு கொடுக்கல. இன்னைக்கு அவர் பேர் உலகம் முழுக்க ஒலிக்குது. OprahWinfrey பத்தி தெரியுமா? பல தடைகள், துன்பங்கள், ஆனா தன்னோட முயற்சியை நிறுத்தல. இன்னைக்கு உலகமெங்கும் அவங்க செம்ம inspiration. ElonMusk, Sudha Murty, dhirubhaiambani இவங்க எல்லாருக்கும் கூட ஒரே வழிதான் வெற்றிக்கு. அது விமர்சனம் மட்டும்தான். இன்னைக்கு வேணும்னா நீ சோர்வா இருக்கலாம், ஆனா நாளைக்கு நீ வெற்றியோட பேச போற. உன்னோட பயணத்தை நீயே தான் எழுதணும். மத்தவங்க யாராவது எழுதுனா அது ஒரு ரிவ்யூ மாதிரிதான் இருக்கும். நீ யாருன்னு உன்னை விளக்கி வைக்கிறவங்க நிழல் மாதிரி வராங்க. ஆனா அவங்கெல்லாம் வந்து போறவங்க. ஆனா நீயோ ஒளி மாதிரி பிரகாசிக்கணும். அதுதான் இந்த வாழ்க்கையோட பெரிய பாடம். நீ முழு நம்பிக்கையோட உழைச்சா உலகமே ஒரு நாள் உன்னோட பேரை சொல்லும். முடிவுங்கிறது ஒரு நாளிலெல்லாம் வராது. ஆனா நீ தொடர்ந்து நடந்தா அது கண்டிப்பா வரும். நிழல் மாதிரி விமர்சனம் வரும், ஆனா ஒளி மாதிரி நீ பிரகாசிச்சா யாரும் உன்னை நிறுத்த முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு எப்படிப்பட்ட உணர்வை தந்ததுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.